உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
திருவாரூரில் பலத்த சத்தத்துடன் அரசு பேருந்தின் டயர் வெடித்ததால் பயணிகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. திருவாரூரில் இருந்து அரசு பேருந்து ஒன்று கங்களாஞ்சேரி, செல்வபுரம், ஆனைக்குப்பம் வழியாக பல்வேறு கிராமங்களை கடந்து நன்னிலம் செல்கிறது. இந்த பேருந்தில் கல்லூரி முடிந்து ஏராளமான மாணவ மாணவிகள் பயணம் செய்தனர். திடீரென நடுரோட்டில் சென்ற அரசு பேருந்தின் டயர் பலத்த சத்தத்துடன் வெடித்தது. பேருந்தின் ஓட்டுநர் சாமர்த்தியமாக பேருந்தை சாலை ஓரத்தில் நிறுத்தியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. அதிர்ச்சியடைந்த பயணிகள் உடனடியாக பேருந்திலிருந்து இறங்கினர். இந்த கிராமங்கள் வழியே செல்லும் ஒரே பேருந்து இதுதான் என்பதால் பயணிகள் மாற்று பேருந்துக்காக காத்திருந்தனர். பல மணி நேரம் காத்திருந்தும் மாற்று பேருந்து வராததால் வேறு ஒரு அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் பயணம் மேற்கொண்டு தங்கள் வீடுகளுக்கு சென்றனர். அரசு பேருந்து மிகவும் பழுதடைந்து பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்த போதிலும் பல்வேறு கிராமங்கள் வழியாக செல்வதால் ஆபத்தான முறையில் பயணிகள் பயணம் மேற்கொண்டு வருகின்றனர்.